தூத்துக்குடியில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் செய்யும் பணிகள் துவங்கிய நிலையில் வீடு வீடாக சென்று புதிய விண்ணப்ப படிவங்களை வழங்கி வரும் பணிகள் துவங்கியது. தூத்துக்குடி மாநகர பகுதியான வள்ளி நாயக்கபுரம் பகுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான படிவம் வழங்கும் பணியை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான இளம் பகவத் துவக்கி வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தூத்துக்குடி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகளில் சுமார் 14,90,697 வாக்காளர்கள் உள்ள நிலையில் அவர்களிடம் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான படிவங்களை வழங்கி வருவதாக கூறினார். இந்த திருத்தப் பணியில் எந்தவித குளறுபடியும் இருக்காது என்றும் தேர்தல் ஆணைய இணையதளம் வாயிலாக பதிவேட்டில் ஏற்றப்படும் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார்.
இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின்படி தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்தம் SIR நடைமுறைகள் இன்று தொடங்கியுள்ளன. நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் இதற்கான திருத்தப் பணிகளுக்கான அந்த கணக்கெடுப்பு படிவத்தினை ஒவ்வொரு வாக்காளர் வீடுகளுக்கும் சென்று அந்த வாக்காளர் ஒவ்வொருவருக்கும் அதை வந்து அளிக்கும் பணி தொடங்கிவிட்டது. ஸோ இதன்படி பார்த்திங்கன்னா நமது மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் 14,90,657 வாக்காளர்கள் இப்பொழுது வாக்காளர் பட்டியலில் இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேருக்குமே இந்த படிவங்கள் வழங்கப்படும். அந்த படிவங்களில் இருக்கக்கூடிய அடிப்படை விவரங்களை எல்லாம் பூர்த்தி செய்துவிட்டு 2002ஆம் ஆண்டு அவர்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய விவரங்களை வந்து அதில் பூர்த்தி செய்து கொடுத்தால் போதுமானது. வேறு எந்த விதமான அதில் இணைப்புகளும் வைக்க தேவையில்லை. ஒருவேளை அவர்களுடைய பெயர்களெல்லாம் 2002ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் இல்லை என்றால் அதற்கு பதிலாக 2001ஆம் ஆண்டு 2002ஆம் ஆண்டு அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக அப்பா அம்மா அல்லது இது போன்ற இரத்த உறவுகளினுடைய விவரங்கள் வந்து 2002ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் இருக்கும். அந்த விவரங்களை பூர்த்தி செய்து கொடுத்தால் போதுமானது. ஸோ வேறு எந்த இணைப்புகளும் இதில் உடனடியாக இப்போது கணக்கெடுப்பு படிவத்தின் போது கொடுக்க தேவையில்லை. இந்த படிவங்களை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கான ஒரு வழிமுறைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அவங்கெல்லாம் வந்து வாக்காளர்களுக்கு இதற்கு உதவி செய்வார்கள். ஸோ அந்த பணிகள்லாம் இந்த வாக்காளர் படிவங்களை எல்லாம் கொடுப்பதற்காக வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் 3 முறை வந்து அந்த வீடுகளுக்கு வருவாங்க. முதல் முறை ஒரு வேளை இல்லை என்றால் இரண்டாவது முறை, மூன்றாவது முறை அவர்கள் வீடுகளுக்கு வந்து இந்த படிவங்களை எல்லாம் வழங்கிவிட்டு அதனை பூர்த்தி செய்து மீண்டும் பெற்றுச் செல்வார்கள். ஸோ இந்த நடைமுறைகள் இன்று தொடங்கி நடைபெற உள்ளன. ஒரு மாதங்கள் முடிந்த பிறகு, இந்த நடைமுறைகள் முடிந்த பிறகு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதில் இருந்து அடுத்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை அடுத்ததாக தொடங்கும்.